வணக்கம் நந்தினி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அதிமுக ஆட்சியாளர்கள் செய்த நிர்வாக சீர்கேட்டால் நிர்வாக கட்டமைப்பு கட்டாந்தரையில் தவழ்ந்து கொண்டிருப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பதிலுரையில் பேசினார். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக திமுக இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் முதலமைச்சர் பேசிய வார்த்தை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் எனவும், எப்பவுமே பார்ட் டூ தமிழ்நாட்டில் ஃபெயிலியர் தான் எனவும் அதிமுக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார். அப்போது குறுக்கிட்டு பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஊர்ந்து என்பதை மாற்றி தவழ்ந்து என போட்டுக் கொள்ளலாம் என தெரிவித்ததால் அதிமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் தவழ்ந்து ஊர்ந்து என்பது யாரையாவது குறிக்கிறது என்று சொன்னால் அதை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் எனவும், ஊர்ந்து என்பது அன்பார்லிமெண்ட் வேர்டு இல்லை எனவும், உங்களுடைய மனதளவில் ஏதாவது உறுத்தல் இருந்தால் திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் எனவும் கூறினார். தொடர்ச்சியாக இது தொடர்பாக சட்டப்பேரவையில் காரசார விவாதம் என்பது நடைபெற்றது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் பதிலுரையில் பேசிய முதலமைச்சர் கடந்த அதிமுக ஆட்சியில் நிர்வாக சீர்கேடு நடைபெற்றிருப்பதாகவும் அதை சரி செய்யவே திமுகவை மக்கள் ஆட்சி அமர வைத்திருக்கிறார்கள் எனவும், நிர்வாக கட்டமைப்பு கட்டாந்தரையில் தவழ்ந்து கொண்டிருந்ததாகவும், தலை நிமிர்ந்த தமிழ்நாட்டை உருவாக்கவே திமுகவை மக்கள் ஆட்சி பொறுப்பில் அமர்த்தினார்கள் எனவும் கூறினார். அது மட்டுமல்லாமல் திமுக அரசு செய்த பல சாதனைகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் பட்டியலிட்டு குறிப்பிட்டார். ஒவ்வொரு துறை சார்பான சாதனைகளையும் முதலமைச்சர் பட்டியலிட்டிருந்தார். இறுதியாக தவழ்ந்து ஊர்ந்து என்ற வார்த்தை சட்டப்பேரவையில் காரசார விவாதமாக நடைபெற்ற நிலையில் தற்போது ஊர்ந்து என்பதற்கு பதிலாக தவழ்ந்து என்ற வார்த்தையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்ததன் அடிப்படையில் அவை குறிப்பில் தவழ்ந்து என்ற வார்த்தை பதிவு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.